டெல்டா சொந்தங்களே வணக்கம். நான் உங்கள் நந்தா, இது உங்கள் பிளாக் Salai Katru YouTube channel. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தோப்புத்துறையிலேருந்து வேதாரண்யம் வந்து போகிறோம். ஸோ இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா மெயினாக நாகப்பட்டினத்துலேருந்து வேதாரண்யம் வரைக்கும் போகக்கூடிய ஒரு ஸ்டேட் ஹைவே தான் வந்து இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினத்தில் கிளம்பி விழுந்தாமாவடி வழியாக செம்போடை தோப்புத்துறை வழியாக நம்ம வந்து வேதாரண்யத்தை வந்து ரீச் பண்ண முடியும். ஸோ அதுதான் வந்து இந்த ரூட்டு. ஸோ இது மேக்ஸிமம் வந்து கோஸ்டல் ஏரியா தான், ஈசிஆர் மாதிரி தான் இது. ஸோ இந்த ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம டெல்டா ரீஜியனில் இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களையும் நம்ம வந்து விசிட் பண்ணுவோம். ஸோ விசிட் பண்ணிட்டு நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ உங்களால் எல்லா ஏரியாவும் விசிட் பண்ண முடியாது. ஸோ நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா தோப்புத்துறையில் இருக்கோம் கரெக்டாக. ஸோ இங்கே வேதாரண்யம் பொறுத்தளவில் என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னா, வேதாரண்யத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேதாரண்யேஸ்வரர்னு சொல்லிட்டு ஒரு கோவில் ஒன்று இருக்குது. ஸோ இந்த கோவில் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப பழங்காலத்தில் உள்ள கோவில். ஸோ அந்த காலத்தில் வந்து மக்கள் வழிபடுறாங்க, வேதாரண்ய மக்கள் அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். முடிஞ்சால் நம்ம வந்து ஒரு நாள் இந்த ஏரியா இந்த கோவிலை வந்து விசிட் பண்ணுவோம். விசிட் பண்ணிட்டு நம்மளால் வந்து வீடியோ எடுக்க முடிஞ்சால் வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் நான் கூடிய சீக்கிரம் சொல்கிறேன். ரோடு வந்து ரொம்ப நேரோவாக தாங்க இருக்குது. ஃபுல்லாக பாருங்கள், டிராஃபிக் வேறு நிறையாவே இருக்குது அன்றைக்கின்னு. ஸோ டூ வீலரில் போகிறவங்க மஸ்ட்டாக ஹெல்மெட் வியர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் வந்து சேஃபு. ஸோ இதுமாரி வந்து டிராஃபிக் ஏரியாஸில் நம்ம ஹெல்மெட் போட்டு போகிறது ரொம்பவே சேஃபு தான். ஸ்பீடு பிரேக்கர் வேறு இதில் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஏரியா பொறுத்தளவில் கார்ஸ் வந்து கார்ஸ் வந்து நிறையா போயிட்டுருக்கு, அதிகமாக இருக்குது கார்ஸ் இந்த ஏரியாவில். நீங்கள் பாருங்கள், இது வந்து ஒரு government school, government aided school, Thopputhurai அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இன்னொரு ஸ்பீட் பிரேக். ஏன்னா வந்து ஸ்கூல் இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்பீடு பிரேக் வந்து போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இன்னுமே தோப்புத்துறைன்ற ஏரியாக்குள்ளே தான் இன்னுமே போயிட்டுருக்கோம். ஸோ தோப்புத்துறையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹார்பர் இருக்குது, துறைமுகம் வந்து இருக்குது, கேள்விப்பட்டிருக்கேன். நான் இன்னும் விசிட் பண்ணது இல்லை பொதுவாக. இது வந்து ரயில்வே கேட்டுங்க. இது பார்த்தீங்கன்னா திருத்துறைப்பூண்டிலேருந்து வேதாரண்யத்தை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ரயில்வே தான், ரயில்வே ரோடு தான் வந்து பார்த்திங்கன்னா இது. இது கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்குது இந்த ரூட்டு. இந்த பக்கம் போனால் வேதாரண்யம், இந்த பக்கம் போனால் திருத்துறைப்பூண்டி வந்து போக முடியும்.
நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வேதாரண்யம் தான் போகிறோம். எம்மாடியோ வேகத்தடை நிறையா இருக்குது. எல்லாம் பெருசு பெருசாக தான் வச்சுருக்காங்க, வேகத்தடையை வச்சுருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சொல்கிறது தான், எப்பயும் எல்லா வீடியோலையும் நம்ம சொல்கிற விஷயந்தான். ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. ஹெல்மெட் போடாமல் வண்டியை தயவு செஞ்சு ஓட்டாதீங்க. ஸோ அதான் சேஃப் அண்ட் செக்யூரான ஒரு விஷயம். இதுமாதிரி நாய்ங்கெல்லாம் குறுக்கே வரும்போது இங்கே பாருங்கள், நாயெல்லாம் குறுக்கே வரும்போது எது வேணுமாலும் நடக்கலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே சேஃபாக இருங்க. இப்போ வேதாரண்யத்தை பொறுத்தளவில் வேதாரண்யத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹார்பர் இருக்குது. இது ஒரு பீச்சு. ஸோ பீச்சு வந்து ஈவினிங் 4 o'clock மேலே நல்ல ஒரு கூட்டமாக இருக்குன்ற மாதிரி, 4 o'clock இல்லை ஒரு 6 o'clock மேலே நல்ல ஒரு ஃபேமஸாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதேமாதிரி இங்கேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 கிலோமீட்டரில் கோடிக்கரைன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவும் கூட இங்கே இருக்குது. ஆக்சுவலாக முடிஞ்சால் நம்ம அதையுமே விசிட் பண்ணுவோம். விசிட் பண்ணி உங்களுக்காக வந்து வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். அதேமாதிரி ராமர் பாதம்னு சொல்லிட்டு ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் அதுவுமே இருக்குது. ராமரோட பாதம் ஒரு பாறையில் வந்து படிஞ்சிருக்குமா அப்படி சொல்லிட்டு ஒரு ஏரியா வந்து இங்கே இருக்குது. ஸோ அதையுமே விசிட் பண்ணுறேன். முக்கியமாக வந்து இங்கே வந்து படகு குளம்னு ஒன்று இருக்காம். ஸோ நான் கேள்விப்பட்டிருக்கேன், நியூஸ் பேப்பர்லலாம் வந்து வந்திருக்கு. சம் பொலிட்டிஷியன்ஸ் மினிஸ்டர்ஸ் வந்து இதை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. லாஸ்ட்டு அக்டோபர் செப்டம்பர் எண்டு ஏதோ ஒரு டேட்டில் வந்து விசிட் பண்ணிட்டு அவங்க ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நியூவாக அந்த ஏரியாவில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெரிய குளம் இது. நம்ம கிட்டத்தட்ட வேதாரண்யம் வந்துட்டோம். தோப்புத்துறையோட பார்டரில் தாண்டி வேதாரண்யம் வந்துட்டோம். இப்போ வேதாரண்யம் ரீச் ஆகிட்டோம். காந்தியடிகள் வந்து உப்பு சத்தியாகிரகம் மேற்கொண்டு வேதாரண்யத்துக்கு தான் வந்தார். ஸோ அந்த ஒரு புகழுமே நம்ம வேதாரண்யத்துக்கு வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் அந்த குளம். இதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து நடக்குது. படகு குளம்ன்றது இதில் தான் நடக்குது. இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், போடலாம். ஸோ படகு குளம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுதான் அதோட ஆஃபீஸு. நம்ம வெயிட் பண்ணி தான் உட்காந்து பார்த்துட்ருக்காங்க எல்லோரும். முடிஞ்சால் வந்து இது எவ்வளோ எந்த டைமிங்கில் ஓப்பனில் இருக்குது, எந்த டைமிங் க்ளோசிங் டைம் என்ன, பர் பர்சனுக்கு சார்ஜ் எவ்வளோ, அடல்ட்டுனா எவ்வளோ, சில்ட்ரன்னா எவ்வளோ அப்படின்றதெல்லாம் இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம மேக் பண்ணிட்டு நம்ம வந்து போடுவோம். கண்டிப்பாக கூடிய விரைவில் வந்து போடுவோம். ஸோ நம்ம வேதாரண்யம் பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் மக்களே.
இந்த ரோடு பொறுத்தளவில் ஓகே தாங்க. இன்னும் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது, அதிக டிராஃபிக் இருக்குது. இந்த டிராஃபிக்கை மட்டும் கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா இந்த ரோடு வந்து பெட்டராக இருக்கும். I think இதில் வந்து கொஞ்சம் ரோடு எக்ஸ்டெண்ட் போட்டாங்கனாலும் ரொம்ப பெட்டராக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களை வேதாரண்யம் டு கோடிக்கரை ரோட்டில் வந்து நம்ம வந்து மீட் பண்ணலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம வீடியோவுக்கு வந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.